நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் அதிகாலை நேரத்தில் ஏராளமானவர்கள் வாக்கிங் செல்வது வழக்கம். இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் நாமக்கல் மோகனூர் மெயின் ரோட்டில் காட்டூர் பெட்ரோல் பங்க் அருகே ராசிபாளையத்தைச் சேர்ந்த மலையண்ணன் எழுபது வயது, அவரது மனைவி நிர்மலா ஐம்பத்தைந்து வயது, அதே பகுதியைச் சேர்ந்த செல்லம்மாள் அறுபத்தைந்து வயது ஆகிய மூவரும் வாக்கிங் சென்று கொண்டிருந்தனர். அப்போது லேசான மழை பெய்தது. வானம் மப்பும் மந்தாரமுமாக இருந்தது. அந்த நேரத்தில் நாமக்கல்லில் இருந்து மோகனூர் நோக்கி வந்து கொண்டிருந்த ஒரு ஆம்னி கார் அவர்கள் மீது மோதியது. இதனால் தூக்கி வீசப்பட்ட மூவரும் படுகாயமடைந்து அதே இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் கிடைத்ததும் மோகனூர் போலீசார் விரைந்து வந்து காருக்கு அடியில் சிக்கியிருந்த மூன்று பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். காரை ஓட்டிந்த மோகனூர் பாம்பாட்டி தெருவைச் சேர்ந்த மணிகண்டன் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக நாமக்கல் தனியார் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து மோகனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்தில் உயிரிழந்த செல்லம்மாளின் மகன் உடல் நலக்குறைவால் ஐந்து நாட்களுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் தற்போது அவர் உட்பட அதே பகுதியைச் சேர்ந்த மூவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்தது மோகனூரில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.